இணைந்து ஜெபிப்போம். ஆண்டவரே இயேசுவே, எனக்காக மனுவுரு எடுத்தவரே உம்மை ஆராதிக்கின்றேன். எனக்காக நற்கருணையில் வீற்றிருப்பவரே உம்மை ஆராதிக்கின்றேன். விண்ணகத்தில் இருந்து இறங்கி வந்த வாழ்வு தரும் உணவு நானே என்றவரே உமக்கு நன்றி கூறுகின்றேன். அவர்களுடைய பற்றுறுதியின்மையை நான் குணமாக்குவேன். அவர்கள் மேல் உளமாற அன்பு கூர்வேன். அவர்கள் மேலிருந்த என் சினம் தணிந்து விட்டது என்று இன்றைய இறைவார்த்தை மூலமாக வாக்குத்தத்தம் தருவதற்காக நன்றி கூறுகின்றேன். என் நாயனே, இந்த மாயை நிறைந்த பாவ உலகில் நான் விழுந்து போகாமல் என்னை செம்மையான பாதையில் வழிநடத்தும். பகைமையிடமிருந்து என்னை பாதுகாத்தருளும். உமது பேரன்புக்குள் வைத்து என்னை பாதுகாத்தருளும். பாவிகளுக்கு உமது வழிகளை கற்பிப்பவரே, இந்த மகா பாவியான எனக்கு உமது ஒளியின் வழிகளை கற்பித்தருளும். ஆண்டவரே இயேசுவே, நீ துன்பப்பட்ட போதும் பாவங்களை செய்யவில்லை, பழிச்சொற்களை சொல்லவில்லை. நான் கடக்கும் இந்த வாழ்வை விட பல சவால்களோடு நீர் கடந்தீர். உமது பாத சுவட்டை பின்பற்றி உமக்கு உரியவனாக வாழ வல்லமை தந்து வழி நடத்தும். நான் இஸ்ரவேலுக்கு பனி போல் இருப்பேன், அவன் லீலி மலர் போல் மலர்வான், லெபனோனின் மரம் போல் வேரூன்றி நிற்பான் என்றவரே, இந்த நாளில் என்னை பாதுகாத்தருளும். உமக்காக எழுந்து பிரகாசிக்கச் செய்யும். உம்மில் வலுவூன்றி நிற்க அருளும் வல்லமையும் தர வேண்டும், ஞானமும் தர வேண்டும் என்று இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமென்.